ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் 2025ஆம் ஆண்டை கடந்து 26ஆம் ஆண்டிற்குள்ளாக தேவன் நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். எத்தனையோ பாடுகள், உபத்திரங்கள் வந்த போதெல்லாம், நெருக்கங்கள் வந்த போதெல்லாம், இழப்புகள் வந்த போதெல்லாம் நம்ம கூடவே இருந்து நம்மை வழிநடத்தினார். இந்த நாளிலும் இந்த புதிய ஆண்டிலே அவர் புதிய காரியங்களை செய்கிறவராக கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கிறிஸ்தவ ஐக்கிய ஜெபக்குழு சார்பாக, Christian United prayer band சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலே ஒவ்வொரு பாதையிலும் ஆண்டவர் நமக்கு நன்மையானதை செய்தார். தீமையான ஒரு காரியமும் சம்பவிக்காதபடிக்கு அவர் செக்கை நிழலிலே நம்மை மூடி பாதுகாத்து நம்மை நேர்த்தியாய் வழிநடத்தி 2026ஆம் ஆண்டை காண செய்திருக்கிறார். அந்த தெய்வாதி தேவனை மகிமைப்படுத்தி ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரம் இந்த 26ஆம் ஆண்டிலே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆளுகை செய்யும்படியாக, அவர்களை சரியான பாதையிலே நடத்தும்படியாக நீர் உதவி செய்யப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. ஆண்டவரே, இந்த நாளிலே இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எப்படி இருக்கீங்க? ஒரு வருஷத்தை முடித்து புதிய வருஷத்துக்குள்ள நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? பிரவேசித்திருக்கிறோம். கடந்த ஆண்டிலே எத்தனையோ நன்மையான காரியங்களை அவர் செய்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலலாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஜீவனோடு இருக்கிறது தேவனுடைய சுத்த கிருபை. அவருடைய கிருபை மட்டும் இல்லைன்னா இன்றைக்கு நான் உங்கள் முன்னால் நிற்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பலவீனங்கள் காணப்பட்டது. ஆனாலும் கூட கர்த்தருடைய கரம் கூட இருந்து என்னை வழிநடத்தி வந்ததை நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் எத்தனையோ நன்மையான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்திருப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் மகிமையான காரியத்தை செயல்படுத்த போகிறார். இந்த ஆண்டு பெரிய பெரிய காரியங்களை காண்கிற ஆண்டாய், இந்த நாட்கள் அற்புதங்களை காண்கிற ஆண்டாய் காணப்பட போகிறது. அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்கிற தேவன் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பின்பகுதி.
நான் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்க நினைத்தே பார்க்காத பெரிய பெரிய காரியங்கள் இந்த ஆண்டிலே நடைபெறப் போகிறது. எதெல்லாம் இழந்து போனேன் என்று சொல்லி நீங்கள் கவலைப்படுகிறீர்களோ அதெல்லாம் மீட்டெடுக்கிற ஒரு ஆண்டாய் இது காணப்பட போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்கிற ஒரு ஆண்டாய் காணப்பட போகிறது. இந்த ஆண்டு தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் அநேகம் ஆயிரமாய் காணப்படுகிறது. நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க, அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். நான் போக வேண்டிய வழியே எனக்கு தெரியலைன்னு சொல்றீங்களா? எல்லா வாசலும் அடைபட்டுட்டுன்னு சொல்றீங்களா? அந்த வழியை திறக்கிறவர் உங்க கூட இருக்கிறாரு. பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் அங்க நடந்து போறாங்க. செங்கடல் அவர்களுக்கு முன்பாக இருந்தது. அவர்கள் கடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் செங்கடலை ஆண்டவர் ரெண்டாய் பிளந்தார். இது கிரகிக்க கூடாத ஒரு பெரிய அதிசயமாய் அங்கு காணப்பட்டது. வெட்டாந்தரையில் நடப்பது போல ஜனங்கள் நடந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் ஆண்டவர் உன்னை பார்த்தா சொல்றாரு, வெட்டாந்தரையில் நடக்கிறது போல எல்லா வாசலும் அடைபட்டு போனாலும் நான் உன்னை நடத்தி செல்லுவேன். உன்னை நடத்துகிறவர் நான் அல்லவா என்று சொல்லுகிறவர் இந்த ஆண்டு உன் கரத்தை பிடித்து அவர் நடத்தப் போகிறார். அவர் கரத்தை பிடித்து நடத்தினா எப்படி இருக்கும்? எவ்வளோ பெரிய சந்தோஷமான காரியம் இல்லையா? நீங்க கிரகிக்கக்கூடாத அதிசயத்தை அவர் செய்ய போறாரு. கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை இந்த ஆண்டுல உங்களுக்கு செய்ய போறாரு. உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில செய்ய போறாரு. உங்க தொழில செய்ய போறாரு. உங்க சரீரத்துல அவர் செய்ய போறாரு. ஏன் கவலைப்படுறீங்க? செங்கடல் ரெண்டாய் பிளந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் மாறி போக போகிறது. அநேக காரியங்களை குழப்பத்தோடு இருக்கீங்களா? யோர்தான் உங்களுக்கு முன்பாக இருக்கிறதா? யோர்தானை குவியலாய் நிற்க பண்ணினவர் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே நீ யோர்தானை பார்த்து நீ பேச ஆரம்பிச்சுன்னா அந்த யோர்தான் ஒரு குவியலாய் நிற்கும். உன் காலை அந்த இடத்துல நீ வைக்கும்போது, துதித்து ஆர்ப்பரிக்கும் போது அந்த இடத்துல உனக்கு பாதை உண்டாகிறதை நீ பார்க்க முடியும். அங்க பார்க்கிறோம், அவங்க பாடகருக்குள் ஒரு கால ஆசாரியர்கள் பாடிக்கொண்டு காலை வைத்த மாத்திரத்திலே யோர்தான் ஒரு குவியலாய் நின்றதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்களை நீ கடந்து வந்திருக்கலாம். எல்லா வாசல்களும் அடைப்பட்டு போயிருக்கலாம். தெய்வாதி தேவன் உன்னோடு கூட இருந்தார். இந்த ஆண்டு எல்லா வாசல்களும் உனக்கு திறக்கப்படுகிறதாய் காணப்படும். எல்லா காரியத்திலும் நீ நினைத்தே பார்க்காத அதிசயங்களை நீ காணப்போகிறாய். ஏன்னா நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னவர் இன்றைக்கு உன்னை அதிசயங்களை காண பண்ணும்படியாய் வந்திருக்கிறார். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு பலத்த அக்கினி இறங்கி வரப்போகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீ அதிசயங்களை செய்கிறவளாக இன்றைக்கு அநேகரை ஆண்டவருக்களாய் வழி நடத்துகிற ஒரு பாத்திரமாக ஆண்டவர் உங்களை மாற்றப் போகிறார். பாருங்களேன், எலியா எலிசாவை அபிஷேகம் பண்ணும்போது அந்த இடத்துல அவன் என்ன செஞ்சான்? ஏர் ஓட்டுகிறவனாய் காணப்படுகிறான். ஆனால் தேவன் அவனை அபிஷேகித்தார். அபிஷேகித்த நாள் முதற்கொண்டு எலியாவோடு சேர்ந்து அவன் இருக்கிறதை பார்க்கிறோம். எலியாவுக்கு கை கழுவ தண்ணி ஊற்றுகிறவனாய் காணப்படுகிறான். ஒரு சின்ன காரியத்தை அவன் செய்கிறான். அது நிமித்த இரட்டிப்பான வல்லமையை அவன் பெற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். இன்றைக்கு எல்லாராலும் அற்பமாக என்னப்படுற ஊழியத்தை செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கி தவிக்கீங்களா? இல்லைங்க. கை கழுவன அந்த எலிசா தான் ரெட்டிப்பான வல்லமையை பெற்றுக்கொண்டான். ரெட்டிப்பான கிருபை வரங்கள் அவனுக்குள்ளாய் காணப்பட்டது. இன்றைக்கு அற்பமாய் எண்ணப்படுகிற உன்னுடைய வாழ்க்கையில ரெட்டிப்பான நன்மையை கொடுக்கும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். உன்னுடைய ஊழியத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை நீ பார்க்க போகிறாய். உன்னுடைய ஊழியத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடந்து வரப்போகிறது. தேவனுடைய கிருபை உங்க கூட இருக்கிறபடியினால மறைவாய் ஊழியத்தை செய்கிற உங்களை தேவன் இந்த ஆண்டிலே வெளியரங்கமாய் மாற்றப் போகிறார். இந்த நாளிலே எலிசாவை குறித்து அந்த இடத்திலே சொல்லப்படவே இல்லை. எலியாவினுடைய காலம் முடிந்த போது எலிசா அநேக அற்புதங்களை செய்கிறவனாய் காணப்பட்டான். இன்றைக்கு அதே போல உங்களுடைய காலம் முடிந்து போனது. இனி வெளியரங்கமான அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தும்படியாக நேரம் வந்துவிட்டது. உன் ஊழியத்தின் பாதையிலே, உன் தொழிலிலே வெளியரங்கமான ஆசீர்வாதத்தை ரெட்டிப்பாக கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை தேவன் செயல்படுத்த போகிறார். ஆத்துமாக்களே இல்லையேன்னு சொல்லி வாஞ்சித்து கதறிக்கொண்டிருக்கிறாயா? இந்த ஆண்டு ஒரு பெரிய எழுப்புதலை தேவன் உன் ஊழியத்திலே கொடுக்க போகிறார். எவ்வளவுக்கு எவ்வளவாய் நெருக்கப்பட்டாயோ, எவ்வளவுக்கு எவ்வளவோ அற்பமாய் எண்ணப்பட்டாயோ, அதே இடத்துல உன் ஊழியத்திலே ஒரு பெரிய மகிமை இறங்கி வருவதை நீ காணப்போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை போராட்டங்களை நீங்க கடந்து வந்திருக்கலாம். 2025 எதையெல்லாம் இழந்து போனீர்களோ அதையெல்லாம் இந்த ஆண்டிலே நீங்க திருப்பி கொள்ளுகிறவர்களாக, இந்த ஆண்டு அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் நீ காணப்படுவீங்க. ஏன்னா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நான் மகிழ்ந்திருக்கிறேன் என்று சொல்லத்தக்கதான அற்புதங்கள் உங்களுடைய கூடாரத்திலே நடக்கப் போகிறது. நீங்கள் கண்ணீரோடு விதைத்த காரியத்தை கம்பீரமாய் நீங்க அறுக்க வேண்டிய ஒரு நேரத்திற்குள்ளாய் வந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா சிறையிருப்புகளும் மாறுகிற ஒரு ஆண்டாய் காணப்படுகிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல, மகனே மகளே, ஏன் கலங்குற? எதெல்லாம் இழந்து போனாயோ அதையெல்லாம் நீ திருப்பி கொள்ள போற. யோபு எல்லாவற்றையும் இழந்து போனான், ஆனா 2 மடங்காய் அவன் திரும்ப பெற்றுக்கொண்டான். அது போல எதையெல்லாம் இழந்து போய் நெருக்கிறாயோ அதெல்லாம் 2 மடங்காய் நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். இரட்டத்தனியான பலனும் அது கூட உனக்கு கடந்து வருகிறது.
இந்த நாட்களில் எல்லாவற்றிலுமே நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாய் காணப்பட போகிறாய். எதுலெல்லாம் வறுமையில இருக்கிறாயோ, தரித்திர நிலைமையில இருக்கிறாயோ, தொழில் இல்லாத சூழ்நிலையில காணப்படுகிறாயோ, அந்த காரியங்கள் அனைத்திலுமே தேவன் இந்த நாளிலே ஒரு பெரிய மகிமையாய் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு தொழிலை அமைத்து கொடுக்க போகிறார். உன்னுடைய தொழில் மாத்திரமல்ல, உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாட்களை நான் 1000 மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் இந்த நாளில் உன்னோடு கூட இருக்கிறபடியினால நீ சின்ன தொழில் செய்தாலும் அது 1000 மடங்காய் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. 5 அப்பமும் 2 மீனும் 5000 பேரை போஷித்தது, அது கிரகிக்க கூடாத ஒரு அதிசயம். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில நீ சின்னதா தொடங்குற தொழில் பல மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டதாக, நீ அநேக மீதி துணிக்கைகளை எடுக்கத்தக்கதாக ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். இந்த பாதையில என்னால் நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கடல் மேல பேதுருவை நடக்க வைத்தது போல உன்னை நான் நடக்க வைக்க மாட்டேனா? என் கரத்தை பிடித்து நான் உன்னை வழி நடத்த போகிறேன். ஏன் பயப்படுற? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய பாதையை நான் காட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறபடியினால நான் உன் கூட இருந்து நடத்த போறேன். நீ ஏன் அழுகிற? நீ ஏன் கவலைப்படுற? நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். உன் அருகிலே வந்து நிற்கிறார். ஏன் கவலைப்படுறீங்க? இந்த ஆண்டு உனக்கு செழிப்பின் ஆண்டு. நீ தொட்டதெல்லாம் துள்ளங்குகிற ஒரு ஆண்டாய், இந்த ஆண்டிலே அவருடைய கிருபையை நிறைவாய் பெற்றுக்கொள்கிற ஒரு ஆண்டாய், இது அனுக்கிரக காலமாய், இது இயேசுவின் காலமாய், இது அன்பரின் காலமாய் காணப்பட போகிறபடியினாலே ஒரு பயங்கரமான ஒரு அக்னி இந்த நாள் உங்களுடைய குடும்பங்கள் மேல ஊற்றப்பட போகிறது. அந்த அக்னி பற்றி எரிய போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா இருள்களும் மறைந்து இந்த நாட்களிலே ஒரு வெளிச்சம் உங்களுடைய குடும்பத்திலே 26ஆம் ஆண்டிலே உதிக்க போகிறது. எங்கெல்லாம் ரட்சிப்புக்காய் நீங்க ஜெபித்து கொண்டிருந்தீங்களோ அந்த இடத்துல பயங்கரமான ரட்சிப்பின் ஆவியினால் அங்க நிரப்பப்பட போறாங்க. ஒரு மனம் திரும்புதல் இந்த ஆண்டிலே உண்டாக போகிறது. நீங்க ஏன் பயந்து கலங்கி இருக்கீங்க? இது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் ஆண்டவர் இந்த ஆண்டிலே உங்களை வாழ வைக்க போகிறார். கவலைப்படாதீங்க. கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் அப்படியாய் ஆசீர்வதிக்கப்பட போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். மகனே, மகளே, ஏன் கலங்கி தவிக்கிற? வெறுமையா இருக்கிறேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கியா? இந்த ஆண்டு உன் வெறுமையை நான் மாற்றுவேன் என்று சொல்கிறவர் உன் அருகிலே வந்திருக்கிறார். யாரெல்லாம் நிந்தித்தார்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டு நீ தள்ளிவிடப்பட்டு தனித்து நிற்கிறாயோ, ஒன்றுக்கு உதவாத பாத்திரம் என்று சொல்லி வைத்திருக்கிறார்களோ, அவர்கள் மத்தியில ஆண்டவர் இந்த ஆண்டு உன் தலையை உயர்த்துகிற ஆண்டாய், இந்த நாள்ல தள்ளப்பட்ட கல்லாய் இருக்கிற உன்னை தலைக்கல்லாய் உயர்த்துகிற ஆண்டாய் ஆண்டவர் மாற்றப்படுகிறார். இந்த நாட்கள ஊழியத்தின் பாதையிலும் அநேக அற்புதங்கள், அநேக அடையாளங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது. அதை பார்க்கும்போது உன்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் விதமான காரியங்களை உன் கண்களால் நீ பார்ப்பாய் என்று சொல்லுகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். பயப்படாத, உனக்கு யாவையும் அவர் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். ஆமையாண்டவரே, இந்த நாளில் நீர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் அப்படியாய் ஆசீர்வதிக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, நான் 100 மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டது போல உம்முடைய பிள்ளைகள் விதைத்திருக்கிற விதைகள் 100 மடங்காய் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கொடுக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நீங்கள் எங்களுக்காக இந்த ஆண்டு முழுவதும் ஜெபிங்க. நாங்களும் இந்த நாளிலிருந்து உங்களுக்காக நினைச்சிற விசேஷமாக ஜெபிக்கிறோம்.